araneriயின் இனிய நண்பர்களே, சனிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு வெற்றி. வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. ஆனால் வெற்றி பெறக்கூடிய தகுதி எல்லோருக்கும் உண்டு. எந்த ஒரு செயலிலும் முடியும் வரை முயற்சி செய்யுங்கள். உங்களால் முடியும் வரை இல்லை, நீங்கள் நினைத்த செயல் முடியும் வரை. சிந்திக்க தெரிந்தவருக்கு ஆலோசனை தேவையில்லை. வாழ்க்கையில் துன்பங்களை சந்திக்க தெரிந்தவர்களுக்கு வாழ்வில் என்றுமே தோல்வியில்லை. இதுவே வெற்றியின் தாரக மந்திரம். சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்குச் சமம். பறவைக்கு அழகு சிறகு, உங்களுக்கு அழகு சிரிப்பு. சிறகு இருந்தால் எங்கு வேணாலும் பறக்கலாம். உங்களிடம் எந்த சூழ்நிலையிலும் சிரிப்பு இருந்தால் எதிலும் வெற்றி பெறலாம். வெற்றி என்பது உங்கள் நிழல் போல. நீங்கள் அதை தேடி போக வேண்டியதில்லை. நீங்கள் வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது வெற்றி உங்களுடன் வரும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.